Delivery ட்ரீட்மெண்ட்டுக்கு 5 லட்சம் கவர் பண்ணுற மாதிரி ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் பாலிசி அவைலபிளாக இருக்குது. இந்தியாவில் எந்த இன்சூரன்ஸ் பாலிசிலையும் எந்த கம்பெனிலையும் இதை ப்ரொவைட் பண்ணுறதில்ல, ஒரே ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி தவிர. இந்த பாலிசிக்கு பேசிக் எலிஜிபிலிட்டி, நீங்கள் எவ்வளோ பே பண்ணணுன்றது ஒரு சின்ன கால்குலேஷன் கொடுக்குறேன். இந்த வீடியோ கவனமாக பாருங்கள். இந்த பாலிசிக்கு வெயிட்டிங் பீரியட் 24 மந்த்ஸ் ஆகும். 24 மந்த்ஸ்க்கு அப்புறம் நடக்கக்கூடிய டெலிவரி எக்ஸ்பென்சஸ் கிளைம் பண்ணிக்கலாம். 5 லட்சம் வரைக்கும் டெலிவரிக்கு யாரும் செலவாக போகிறதில்லன்னு நினைக்கிறீங்க. இதே நார்த் இந்தியாவில் டெல்லி, மும்பை, குஜராத்தில் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இந்த காஸ்ட் ஆஃப் எக்ஸ்பென்சஸ் மீட் பண்ணுறாங்க. ஸோ 5 லட்சம் வரைக்கும் கவர் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். நம்ம ஊரில் ஒரு சிசேரியன் டெலிவரி நார்மலாக நீங்கள் சென்னையில் பண்ணாலே ஒரு 2.5 லேக்ஸ்லேருந்து 3 லேக் ருபீஸ் வரைக்கும் ஆகுது. ஒரு 35 வயசுக்கு உட்பட்ட கணவன் மனைவி இந்த பாலிசி எடுத்துக்கிறாங்கன்னா ஒரு ஆவரேஜ் காஸ்ட் ஒரு 33,000 ருபீஸ் வரும். ஸோ அவங்க ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயருக்கு ப்ரீமியம் பே பண்ணுறது அரௌண்ட் 66,000. 3 வருஷம் கட்டுறதா இருந்தீங்கன்னா தோராயமாக 1 லட்ச ரூபா பே பண்ணியிருப்பாங்க. இந்த 1 லேக் ருபீஸ் பே பண்ணதுக்கு அவங்களுக்கு 50 லேக் ருபீஸ் வரைக்கும் மெடிக்கல் இன்சூரன்ஸ் கவர் ஆயிருக்கும். இந்த 50 லேக் ருபீஸ் மெடிக்கல் இன்சூரன்ஸ் போக 24 மாதத்துக்கு அப்புறம் அவங்க டெலிவரிக்கு போகிறாங்க அப்படின்னா அந்த delivery cost up to 5 lakh rupees வரைக்கும் அவங்க பார்த்துக்க முடியும். இதே ஒரு பேபி இருக்கு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரு குழந்தை இருக்கு, ரெண்டாவது குழந்தைக்கு தான் எங்களுக்கு இன்னொரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் தேவைப்படுது அப்படின்னா தோராயமாக ஒரு 40,000 ருபீஸ் வரும். ஏற்கனவே 2 குழந்தை இருக்கு, மூணாவது குழந்தை உங்களுக்கு பிளான் இருக்குன்னா தோராயமாக சென்னை மாதிரி சிட்டிஸ்க்கு 47,000 ருபீஸ் பர் ஆனம் வருது. இந்த பாலிசியோட பேர் என்ன, எந்த கம்பெனியில் ப்ரொவைட் பண்ணுறாங்க அண்ட் பாலிசியோட கண்டிஷன்ஸ் அண்ட் பெனிஃபிட்ஸை பற்றி 1 to 1 discuss பண்ணுறதுக்கு டெலிவரி என்ன டிஎம் பண்ணுங்க. மெடிக்கல் இன்சூரன்ஸ் சம்மந்தமான முக்கியமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட பேஜ் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் மருத்துவம் எங்கள் செலவில்.